எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு இரண்டு, நிறுத்தல் அளவைகளில் கூட்டல் மற்றும் கழித்தல். நுழையும் முன் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். ஐநூறு கிராம், அறுநூறு கிராம், எழுநூறு கிராம் மற்றும் எண்ணூறு கிராம் ஆகிய அளவுகளை நான்கு துண்டுச்சீட்டுகளில் எழுதி மேசையின் மீது வைக்கணும். பிறகு ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் ஏதேனும் இரண்டு சீட்டுகளை எடுக்கும் பொழுது எந்த குழு அதிக எடையை வைத்திருக்கிறது என்பதை அனுமானித்து கூற செய்யணும்.
கற்றலின் தருணம். இந்த செயல்பாட்டிற்கு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள நிறுத்தல் அளவைகள் எழுதப்பட்ட அட்டைகள், காய்கறிகள் மற்றும் பழங்களின் படங்கள், கிராம், கிலோகிராம் என எழுதப்பட்ட துண்டு சீட்டுகள் போன்றவற்றை முன்னதாகவே ஆசிரியர் தயார் செய்து தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். இந்த செயல்பாட்டுல இரு வகுப்பு மாணவர்களும் ஈடுபடுவாங்க. மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினரை விற்பனையாளராகவும் மற்றொரு குழுவினரை பொருட்களை வாங்குபவர்களாகவும் செயல்படச் செய்யணும். எப்படின்னா, முதல் குழுவிலிருந்து இரு மாணவர்களை வரச் செய்து வட்டத்திலிருந்து கிராம், கிலோகிராம் என எழுதப்பட்ட துண்டு சீட்டை ஆளுக்கு ஒரு சீட்டு வீதம் எடுக்கச் செய்யணும். இரு மாணவர்களும் தங்கள் துண்டு சீட்டில் உள்ள அளவை கூறி வாங்க விரும்பும் பொருளையும் கூறணும். பிறகு இரு மாணவர்களும் தாங்கள் வாங்கிய பொருளின் மொத்த அளவுகளை கண்டறிந்து இரண்டாம் குழுவினரிடம் கூறணும். இரண்டாம் குழுவினர் தங்களிடம் இருந்த மொத்த பொருளிலிருந்து முதல் குழுவினர் வாங்கிய அளவை கழித்து தற்போது தன்னிடம் மீதம் எவ்வளவு பொருள் உள்ளது என்பதை கண்டறிந்து கூறணும். இதுபோல சில சுற்றுகள் விளையாடிய பிறகு குழு மாற்றி இந்த விளையாட்டை தொடரணும். கூடுதலையும் மீதத்தையும் கண்டறிவதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். செயல்பாட்டோட இறுதியில இரு வகுப்பு மாணவர்களும் கடந்த ஏழு நாட்கள் தங்கள் வீட்டில் பயன்படுத்திய பொருள்களின் எடை அளவினை பெரியவர்களிடம் கேட்டு அவற்றின் மொத்த அளவினை கண்டறிந்து வரச் செய்யும் விதமா செயல் திட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு.